அகில இந்திய சிலம்பம் ஃபெடரேஷன் அனுமதியுடன் புதுச்சேரி சிலம்பம் மற்றும் அடிமுறை சங்கத்தின் ஐந்தாவது மாநில பயிற்சி முகாம் 6/7/2025 நேற்று பாகூர் பாரதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சிலம்பம் விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். பாகூர் கரிகால சோழன் சிலம்பாட்டக் கழகம், வில்லியனூர் வந்தியத்தேவன் கலைக்கூடம், திருக்காஞ்சி நரிமேடு இளைஞர் நற்பணி மன்றம், புதுச்சேரி வள்ளுவர் மன்றம், கோரிமேடு வீர ஆஞ்சநேயர் கலைக்கூடம், போர்க்கலை பயிற்சி கூடம், ஆரோவில் சிவ ஃபவுண்டேஷன் ஆகிய சிலம்ப பள்ளிகளின் 300க்கும் மேற்பட்ட வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் பங்கேற்றனர். பயிற்சியில் பங்கேற்ற வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் அடுத்த மாதம் பாகூரில் நடக்கும் மாநில அளவிலான சிலம்பம் போட்டியில் கலந்து கொள்ள தகுதி பெற்றுள்ளனர். சங்க பொதுச் செயலாளர் கே. அன்பு நிலவன் மாநில அளவிலான பயிற்சி முகாமிற்கு தலைமை தாங்கினார். பயிற்சி முகாம் நிறைவு விழாவில் புதுச்சேரி மாநில விளையாட்டு வீரர்கள் நலச்சங்க தலைவரும் புதுச்சேரி ஒலிம்பிக் சங்க இணை செயலாளருமான கராத்தே வளவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அனைவருக்கும் சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கி சிறப்பித்தார். புதுவை மாநில சிலம்பாட்ட சங்க நிர்வாகிகள் கௌரவ தலைவர் சவுந்தரராஜன், துணைத் தலைவர் குமாரபாண்டியன், பொருளாளர் அதிசயமான், தொழில்நுட்ப குழு தலைவர் விஜயகுமார் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள்.